ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா வேலுண்டு வினையில்லை முருகனின் வேலுக்கு அப்படி என்ன சிறப்புன்னு சொல்லித்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணிய சுவாமிக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்றும் வேலுண்டு வினையில்லை என்றெல்லாம் வந்து கூறுவாங்க இல்லையா? நம்மளுடைய வாழ்க்கையில் அனுதினமும் ஏதேனும் ஒரு பிரச்சனைகளையும் அதனால் வந்து மனக்கவலையும் வந்து சந்தித்து கொண்டே தான் இருக்கிறோம் இல்லையா? அப்படி இந்த பிரச்சனைகளும் கவலைகளும் தீரணும்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமைகளில் வந்து முருகப்பெருமானை வணங்கினாலே போதும், நம்மளுடைய வேண்டுதல்கள் வந்து உடனடியாக பழிக்கணும்னு சொன்னால் அதற்கேற்ற வந்து சிறப்பான பரிகாரங்களும் நம்மளுடைய சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ளது. நாம் வணங்கும் தெய்வங்களில் வந்து பெரும்பாலானவை பார்த்திங்கன்னா ஆயுதம் ஏந்திய தெய்வங்களாகவே அந்த வரிசையில் காவல் தெய்வங்கள் வந்து பார்வதி, சிவபெருமான், மற்றது வந்து முருகன் ஆகிய தெய்வங்களையும் வந்து நாம் குறிப்பிட்டு சொல்லலாம். முருகன் என்றாலே நம்மளுடைய நினைவுக்கு வருகிறது வந்து மயிலும் வேலும் தான் இல்லையா? புராணங்களின் படி பார்த்தீங்கன்னா அதிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மிக முக்கியமான ஆயுதமானது தான் முருகனின் வேல். அதாவது வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை என்பது தொன்று தொட்டு வந்து சொல்லக்கூடிய ஒரு கூற்றாக இருக்கிறது. முருகனுக்கு இந்த வேலினால் வந்து வேல் முருகன் என்றும் பெயர் இருக்கிறது. அதாவது சூரபத்மன் எனும் அரக்கனை வந்து அழிக்கத்தான் தேவி பார்வதி பார்த்தீங்கன்னா தன்னுடைய சக்திகள் அனைத்தையும் வந்து திரட்டி தான் இந்த வேலை வந்து வடிவமைத்து அதனை கொண்டுதான் சூரனை வந்து வதைக்க சொன்னதாக புராணங்கள் வந்து கூறுகிறது. அதாவது வேல் என்பதை வந்து சக்தியின் அம்சம். அதனாலேயே பார்த்தீங்கன்னா வேலிற்கு வந்து சக்தி வேல் என்றும் பேர் இருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா முருகனின் வேலுக்கு அப்படி என்ன சிறப்பு, அதை நாங்கள் பார்க்கலாமா? வேல் என்ற வினை சொல்லி வந்து நீண்டு வேல் என்ற பேர் சொல் வந்து ஆகிறது. ஆகவே வந்து வேல் என்றால் வந்து வெற்றி என்று வந்து பொருள்படுகிறது. பராசக்தியின் வடிவமே வந்து வேலாயுதம் என்பார்கள். அறிவு, ஞானம், பொருள், இன்பம், திருவருள், திருவருட் சக்தி முதலிய சொற்கள் தான் பார்த்தீங்கன்னா வேலின் உருவமாக உள்ள பராசக்தியை வந்து குறிக்கிறதாக இருக்கிறது. முருகப்பெருமானுக்கு உரிய ஞான சக்தி தான் வேலாயுதம். வேலும் வந்து தன்மையுடையது. வேல்தான் அப்படின்னா தன்னை வந்து ஏந்தியவருக்கு நிச்சயம் வந்து வெற்றியை தருவதால் தான் அதற்கு வெற்றி வேல் என்ற பெயரும் வந்து இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வேல் உணர்த்துவது என்னன்னு சொன்னால் வேலின் அடிப்பகுதி ஆழமாகவும் இடைப்பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் விசாலமாகவும் வந்து நுனிப்பகுதி இருக்கு இல்லையா, அது வந்து கூர்மையாகவும் திகழ்கிறது. வேலை போன்று வந்து அறிவானது கூர்மையானதாகவும் அகன்றும் ஆழமாகவும் பார்த்தீங்கன்னா இருக்கணும் என்பதையும் வந்து உணர்த்துவதாக இருக்கிறது. வேல் வழிபாடை பற்றி நாம் இப்போ பார்க்கலாமா? முருக வழிபாட்டில் வந்து தொன்மை வாய்ந்ததுன்னு சொன்னால் வேல் வழிபாடு தான். இன்றும் பல முருகன் கோவில்களில் பார்த்தீங்கன்னா வேலுக்கு மட்டுமே பூஜை செய்து கொண்டிருக்கிறாங்க. மனம் பாரமாக இருக்கும் நேரங்களில் பார்த்தீங்கன்னா மனதுக்குள்ள சக்தி வேலை நினைச்சு கொண்டு கூட ஓம் ஐயும் கிரீம் வேல் காக்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னாலே மனம் வந்து லேசாகிவிடும். வேல் வைத்திருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா முறையாக பூஜைகள் அபிஷேகங்கள் செய்யணும். அப்படி வந்து செய்ய முடியலைன்னு சொன்னால் வந்து நீங்கள் பெரிய வேல் வாங்குறத வந்து தவிர்த்து கொள்ளலாம். அதாவது உள்ளங்கையை விட சிறிய அளவிலான வேல் சக்தி குறைவானது என்பதால் தான் அதில் வந்து எந்த தோஷமும் ஏற்படுவது இல்லை. முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமைகளில் வழிபாடு செய்கிறது மிகவும் நல்லது. மேலும் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய கிருத்திகை சஷ்டி திதிகளில் முருகனையும் முருகனுடைய வேலையும் நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் சகல வந்து சம்பத்துக்களையும் வந்து சௌபாக்கியங்களையும் உண்டாக்கக்கூடியது தான் இந்த வேல் வழிபாடு. வேல் வழிபாடு செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் முருகன் படத்திற்கு முன்பு சிவப்பு பட்டு துணி விரித்து அதில் வந்து வெள்ளி அல்லது வந்து செம்பு பாத்திரத்தில் பச்சரிசி நிரப்பிட்டு வேலை வந்து அதில் வந்து சொருகி வைக்கலாம். ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா வேல் பூஜை செய்யும் பொழுது வந்து காய்ச்சாத பசும்பால், பன்னீர் இதெல்லாம் வந்து நீங்கள் கொண்டு அபிஷேகம் செய்து பிறகு வந்து சாதாரண தண்ணீர் கொண்டு வந்து சுத்தம் செய்து வைத்து கொள்ளலாம். பிறகு வேல் விருத்தம் அப்படின்ற ஒரு பாடல் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் பாடிக்கொண்டு பூஜை செய்கிறத வந்து இரட்டிப்பு பலன் வந்து கொடுக்கும். வேல் விருத்தம் முருகனின் கையில் வந்து வைத்திருக்கக்கூடிய வேலை பற்றி வந்து புகழ்ந்து பாடுவதாக இருக்கிறது. அதனால் வந்து நீங்கள் அந்த வேல் விருத்தம் பாடலை வந்து நீங்கள் படிக்கலாம். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்தீங்கன்னா முருகனின் வேலினுடைய அற்புதத்தை பற்றி நாங்கள் பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.